கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 107:19. தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்கலாக்கி ரட்சிக்கிறார். Psalm 107 verse 19. Then they cried to the Lord in their trouble, and he saved them from their distress. அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிரிகளால் ஆபத்து வந்த பொழுது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஒத்னியேல் என்ற இரட்சகன் மூலம் அவர்களுக்கு விடுதலை கிடைத்தது. இன்னும் எத்தனையோ முறை கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு ஆபத்துகளிலிருந்து விலக்கி பாதுகாக்கப்பட்டார்கள். இயேசு கடலின் மேல் நடந்தார். பேதுருவும் நடக்க ஆசைப்பட்டார். பேதுரு இயேசுவை நோக்கி பார்த்து நடந்த பொழுது ஆபத்தில்லை. இயேசுவை விட்டு தன் கண்களை விலக்கின போது கடலில் மூழ்க ஆரம்பித்தார். இயேசுவே ரட்சியும் என்று கூப்பிட்டார். இயேசு அவரை ஆபத்திலிருந்து மீட்டு கொண்டார். இன்று நம்முடைய ஆபத்து நேரங்களில் நாம் கூப்பிட வேண்டிய நபர் இயேசு மாத்திரமே. அவரே நம்மை இக்கட்டுகளுக்கு நீங்கலாக்கி விடுவிக்கிறவர். ஆமேன். ஆபத்து நேரத்தில் அனுகூலமான துணையுமானவரே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. இந்த நேரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய ஆபத்து நேரங்களில் உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிட்டு தப்புவிக்கப்பட கிருபை செய்யுங்க. எங்களுக்கு அரணும் கோட்டையும் துருகமுமாய் இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்துங்க. உம்முடைய கரத்தின் நிழலினால் எங்களை மூடிக்கொள்ளுங்க. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.